தோல்விக்கு பிறகு டிரஸ்ஸிங் ரூம்க்குள் நுழைந்த LSG உரிமையாளர் கோயங்கா, கடுப்பான வீரர்கள். ஐபிஎல் தொடரிலேயே மிகவும் சர்ச்சை வாய்ந்த அணி உரிமையாளர் என்றால் அது சஞ்சீவ் கோயங்கா தான். சஞ்சீவ் கோயங்கா லக்னோ அணியை வாங்குகிறார் என்று சொன்னவுடனே நிச்சயம் பிரச்சனை இருக்கும் என்று ரசிகர்கள் எதிர்பார்த்தனர். ஏனென்றால் அவருடைய தம்பி ஹர்ஷ் கோயங்கா தல தோனியை கடுமையாக சமூக வலைதளத்தில் கருத்து சாடி பதிவிட்டார். இந்த சூழலில் ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு லக்னோ அணி தோல்வியை தழுவிய பிறகு அந்த அணியின் கேப்டன் ராகுலை அவர் கடுமையாக சாடினார். இது ரசிகர்கள் மத்தியில் பெரும் கோபத்தை ஏற்படுத்தியது. இதனால் லக்னோ அணியை விட்டு வெளியேறிய ராகுல் தற்போது டெல்லி அணிக்காக ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கிறார். ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மெகா ஏலத்தில் டெல்லி அணியிலிருந்து ரிஷப் பண்ட் தற்பொழுது லக்னோ அணிக்கு மாறியிருக்கிறார். இந்த தருணத்தில் தான் முதல் லீக் போட்டியில் லக்னோ அணி இருநூத்தி ஒன்பது ரன்களை எடுத்தது. இதனை அடுத்து பந்து வீச்சிலும் விரைவாக ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தியும் டெல்லி அணியிடம் எதிர்பாராத விதமாக தோல்வியை தழுவியது. இந்த சூழலில் பயிற்சியாளர் மற்றும் அணி கேப்டனை சஞ்சீவ் கோயங்கா களத்திலேயே பேசினார். இது சமூக வலைதளத்தில் விவாதத்தை ஏற்படுத்தியது. இந்த தருணத்தில் தான் போட்டி முடிவடைந்த பிறகு லக்னோ அணி உரிமையாளர் கோயங்கா டிரஸ்ஸிங் ரூமுக்கு சென்று வீரர்களுடன் உரையாடி இருக்கிறார். அதில் இன்றைய தோல்வி நிச்சயம் ஏமாற்றத்தை எனக்கு கொடுத்திருக்கிறது. ஆனால் இன்றைய ஆட்டத்தில் நிறைய நல்ல விஷயங்களும் நடந்திருக்கிறது. நான் அதை மட்டும் எடுத்துக்கொள்ள விரும்புகிறேன். பந்து வீச்சு மற்றும் பேட்டிங் என இரண்டிலும் பவர் பிளேயிலும் நாம் சிறப்பாக செயல்படுவோம். ஆனால் இதுபோன்ற சம்பவங்கள் கிரிக்கெட்டில் நடக்கும். நாம் ஒரு இளம் அணி, எனவே நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு அடுத்த போட்டிக்கு நாம் தயாராகுவோம். அந்த போட்டியில் நல்ல முடிவு கிடைக்கும் என்று எதிர்பார்ப்போம். ஆனால் இன்று ஏமாற்றமான முடிவுதான், எனினும் நல்ல போட்டியாக அமைந்தது என கோயங்கா கூறினார். முதல் போட்டியிலேயே கோயங்கா வீரர்களின் டிரஸ்ஸிங் ரூம் வந்து பேசியதை வெளிநாட்டு வீரர்கள் சிலர் விரும்பவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.